ranipet மாவட்டம் பாரதி நகர் பகுதியில் அமைந்துள்ள மாவட்ட திமுக தலைமை அலுவலகத்தில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா மற்றும் தமிழகத்தில் 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வெற்றியளித்த தமிழக மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழா முப்பெரும் விழா என கோவையில் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் தலைமையில் நடைபெறவுள்ளது. மேலும் முப்பெரும் விழாவிற்கு ranipet மாவட்டத்தில் உள்ள மாவட்ட நிர்வாகிகள், தலைமை செயற்குழு, பொதுக்குழு மற்றும் ஒன்றிய, நகர, பேரூர் கழக உறுப்பினர்கள் என அனைத்து அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் கோவையில் நடைபெறவுள்ள முப்பெரும் விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என இந்த கூட்டத்தின் வாயிலாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் வரலாற்று சிறப்புமிக்க மாபெரும் வெற்றியை இந்தியா கூட்டணி பெற்றுள்ளது எனவும், அதேபோல் ranipet மாவட்டத்தில் உள்ள அரக்கோணம் நாடாளுமன்ற தேர்தலில் கடுமையாக உழைத்து அயராது பாடுபட்ட தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி மற்றும் திமுக கழக கடைக்கோடி தொண்டர்கள் அனைவருக்கும் நன்றிகளும் பாராட்டுகளும் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் வரும் ஜூலை 10ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அந்த தேர்தலில் அயராது உழைக்க வேண்டும் எனவும் இந்த கூட்டத்தின் வாயிலாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
நமது தளபதி அவர் ஆட்சி பொறுப்பு, ஆட்சி மட்டும் இல்லை, அவர் தலைவர் பதவியேற்ற பிறகு எந்த தேர்தல் வந்தால் என்னென்ன தேவை அந்த குடும்ப அடிப்படை சொன்ன மகத்தான திட்டம் ஒன்று சாதாரண திட்டம் இல்லை. இலவச பஸ் முதல்ல அங்கே சரியாக இருந்துச்சு. எந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா மாதம் 1000 ரூபாய். இதில் அதே மாதிரி உயிர் காக்கணும். எந்த தொகுதியிலும் 200 ஓட்டு 300 ஓட்டு கிடையாது.
இந்த நிகழ்ச்சியில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan, திமுக மாநில சுற்றுச்சூழல் அணி துணைச் செயலாளர் வினோத் காந்தி மற்றும் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.